விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட பொழுது கீழ்ப்படிந்து
போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று
தான் போகும் இடம் இன்னதென்று அறியாத புறப்பட்டு போனான்.
அறியாமல் புறப்பட்டு போனான்.
அல்லேலூயா. நம் கண்களை மூடி நாம் செபிப்போம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உம்முடைய பாதத்திற்கு நாங்கள் வருகிறோம். இயேசப்பா, இந்த வசனத்தின் அடிப்படையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரங்கள். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் மேலே ஆண்டவரே ஆவியானவர் வெளிப்பாடாய் பேசும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தேவனே, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எதை விட வேண்டும், எதை பெற வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்பா. எங்களை ஆண்டவரே கூர்மையான பட்டயமாய் மாற்றும் சுவாமி. நாங்கள் இந்த பூமியிலே வாழும்போது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக செபிக்கிறோம் தகப்பனே. பேசுகிற நானும் கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தரும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே வேதத்தை கேளாதபடியுடைய வேதத்தை கேளாதபடி இருக்கிற ஆண்டவரை செபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லியிருக்கீங்களே இயேசு சுவாமி. ஆண்டவரை திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான் என்று சொல்லியிருக்கீங்களப்பா. ஆண்டவரின் வசனத்தை கேட்டு அதன்படி வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனையும் தெளிவான இருதயத்தை கொடுத்து நாங்கள் கூர்ந்து கவனிக்க பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் வசனத்துக்கு நாங்கள் இடம் கொடுத்து வசனத்தை நாங்கள் கேட்க நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும். தொடர்ந்து நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட ஒவ்வொரு வாரமும் பேசக்கூடிய செய்திகள் எல்லாமே தேவ சமூகத்திலே நிச்சயமா ஒரு வாரம் தியானம் பண்ண வசனத்தை தான் பேசுறேன். அன்னைக்கு நைட்டு நான் எங்க வீட்டுல நினைப்பாங்க, அன்னைக்கு நைட்டு தான் உட்காந்து இவன் எழுதலாம் அப்படின்னு நினைப்பாங்க, அன்னைக்கு நைட்டு தான் உட்காந்து எழுதலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல, என்கிட்ட இப்ப பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே எனக்கு கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை. அந்த வசனத்தெல்லாம் நான் போட்டு என்ன பண்றது, யோசிச்சு யோசிச்சு பார்த்து நான் நைட்ல உட்காந்து எழுதுனேன். நைட்டு காலைல உங்களுக்கு பிரசங்கம் பண்ணணும் அப்படின்னா நைட்டு உட்காந்து என்ன பண்றேன், பிரசங்கத்தை எழுத ஆரம்பிக்கிறேன். அல்லேலூயா. இப்ப தயவு கூர்ந்து அப்ப வந்து பிரசங்கத்துடைய வசனத்துக்கு மார்ட்டினுக்கு வலிமை உண்டோ இல்லையோ, வசனத்துக்கு என்ன உண்டு? வலிமை உண்டு. அந்த வசனம் உங்களுக்குள்ளே சென்றடையும். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்ம வாசித்த அந்த வேத பகுதியில நான் ஆண்டவர் ரொம்ப தெளிவா நம்ம கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நீங்க மீண்டும் அந்த வசனத்தை நீங்க வாசிங்க பாருங்க. எபிரேயருக்கு எழுதின புத்தகம் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் என்ன சொல்லுதுன்னு மட்டும் பாருங்க.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற
இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது,
போகும்படி அழைக்கப்பட்ட போது. அல்லேலூயா. அப்ப விசுவாசத்தினாலே கர்த்தர் ஆபிரகாமை விசுவா அழைக்கிறாரு. அவனுக்குள்ள பெரிய நம்பிக்கை வருது. அல்லேலூயா. இன்னைக்கு பெரும்பாலான அளவு நம்ம வாழ்க்கையிலே விசுவாசமானது எல்லாருக்குள்ளேயும் என்ன பண்ணுது? இருக்குது. இல்லைன்னா சொல்லவே முடியாது. விசுவாசம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இங்க இருக்கிற உங்களுக்குள்ளேயும் இருக்குது, வெளியே இருக்கவங்க கூட இருக்கு. ஏன் இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய புறஜாதிகளிடத்துல கூட என்ன இருக்கு? விசுவாசம் இருக்கு. விசுவாசம் என்பது ஒரு ஒரு விஷயத்தை நம்புறது. அது விசுவாசம் இருக்கு. அந்த விசுவாசத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய கிரியை வேணும். அல்லேலூயா. விசுவாசம் என்ன பண்ணணும்? மிகப்பெரிய ஒரு கிரியை இருக்கணும். கிரியை இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? விசுவாசம் செத்ததா இருக்கும். கிரியை இல்லாம இருந்தா தூங்காதீங்க தயவு செய்து. நான் இந்த இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்றேன். ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போடுறேன் நான். அதனால அதனாலதான் நான் கொஞ்சம் என்ன பண்றேன், உங்களோட தேவையில்லாத காரியங்களை பேசுறதை நிறுத்துறேன். நீங்க தூங்குனீங்கன்னா அதுக்காக சபைக்கு வராதீங்க. சபை என்பது நான் சொல்லியிருக்கிறேன் பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லியிருக்கிறேன். பரிசுத்த ஸ்தலத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லியிருக்கிறேன். நீங்க நேரா வந்து ஒன்பது மணிக்கு வந்து உட்கார்ந்துட்டு தூங்கிட்டு போறதுக்காக வரோம். இல்ல இல்ல, ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவான். அப்படின்னா நீங்க தூங்கக்கூடாது. அப்ப வசனத்தை மட்டும் நீங்க கேளுங்க கூர்ந்து, அது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அப்ப விசுவாசம் கிரியை இல்லைன்னா செத்ததா இருக்கிறது. அப்ப விசுவாசத்துக்கு ஒரு கிரியை வேணும். விசுவாசத்துக்கு ஒரு கிரியை வேணும். நீங்க விசுவாசித்தால் நடக்கணும்னு நினைக்காதீங்க, நடக்கும். ஆனா அதுக்கு என்ன வேணும்? மிகப்பெரிய ஒரு கிரியை வேணும். இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க வசனத்திலிருந்து. நூற்றுக்கு அதிபதியை குறித்து உங்களுக்கு தெரியும். நூற்றுக்கு அதிபதி கப்பர்நகூம் என்ற பட்ட ஒரு பட்டணத்துல நூற்றுக்கு அதிபதியா இருக்குன்னா, அவன் இயேசு அந்த பகுதிக்கு வந்த பிறகு அவன் ஏசப்பட்ட போய் என் வேலைக்காரன் கொடிய வேதனைப்பட்டு கொண்டு திமிர்வாதமாய் கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட என்ன பண்றான்? ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். அல்லேலூயா. மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல அஞ்சாவது வசனத்துல சொல்லப்படுது. அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்றான்? ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். கர்த்தர் சொல்லுகிறார், நீ போப்பா நான் வரேன் அப்படிங்கிறான். அல்லேலூயா. ஏசப்பா சொல்றாரு, நீ போ நான் என்ன பண்றேன் வரேன் என்று சொன்னான். அவன் என்ன செஞ்சிருக்கணும்? போயிருக்கணும். அல்லேலூயா. அவன் சொல்லுகிறதான கிரியைகளை மட்டும் பாருங்க. விசுவாசம் நீ போ. கிரியை என்னன்னு சொன்னா, ஆண்டவரே அதை நீ என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
நீர் என் வீட்டு நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன்
அல்லேலூயா. வான் கூப்பிட்டவன் இவ்வளவு வேலை கேட்டவனே வார்த்தையை கேட்டவனே கிரியை என்ன நடக்குது? நீ வரக்கூட வேணாம், ஒரே ஒரு வார்த்தை சொல்லும். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ போ நான் வரேன். அவன் கீழ்படிஞ்சு எங்க போயிட்டான்?
வீட்டுக்கு
வீட்டுக்கு போயிட்டான். அல்லேலூயா. கர்த்தர் அங்க சொல்லுவார் கீழே, இஸ்ரவேலருக்குள்ளே நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை.
காணவில்லை.
இஸ்ரவேலுக்குள்ளே இல்ல, நான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்லுவார். நீங்க யோசிச்சு பாருங்க, அவன் என்ன செஞ்சான்? வார்த்தை சொன்னா போதும்னு போயிட்டான். அதுதான் விசுவாசத்தின் கிரியை. அது கீழே நீங்க வாசிங்க, கிரியையின் பலன் என்னன்னு பாருங்க. அதுக்கப்புறம் பதிமூணாவது வசனத்தை வாசி பாருங்க.
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே
பின்பு இயேசு நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றான்.
உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
அந்த நாழிகையிலே அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அந்த நாழிகையிலே எங்க இந்த கர்த்தர் இந்த உரையாடல் இருக்கு பாருங்க.
அவர் சொன்ன
வீட்டுக்கு போகல இல்ல, வீட்டுக்கு போன பிறகு இல்ல, இந்த உரையாடல், அதாவது கர்த்தர்ட்ட பேசிட்டு இருக்காம பாருங்க.
ஆமென், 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 அல்லேலூயா.
அந்த நேரத்துல அவன் வீட்டுல இருந்த அந்த திமிர்வாதக்கார வேலைக்காரனுக்கு மிகப்பெரிய ஒரு சுகம் கிடைச்சது. அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய விசுவாசிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? பிரச்சனை என்னன்னா, நாம விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறீங்க, கடவுள் எனக்கு சுகம் தருவார், கடவுள் எனக்கு வீடு தருவார், கடவுள் எனக்கு அதை தருவார், கடவுள் இதை தருவார்னு சொல்லிட்டு நாம நம்புறோம். ஆனா என்ன இல்லை, இந்த இடத்தோட போயிடுது கிரியை. அப்ப நாம படிச்ச அந்த எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, ஆபிரகாம், வாசிச்சு பாருங்க, ஆபிரகாம் தன் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட பொழுது, அல்லேலூயா, என்ன படித்து?
ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து கீழ்ப்படி
கீழ்ப்படிந்து. இப்ப இந்த நூற்றுக்கு அறுபது என்ன செஞ்சா?
கீழ்ப்படி
கீழ்ப்படிந்து. இன்னைக்கு சபையில இருக்கிற பிரச்சனை என்ன சொல்லுங்க பாப்போம்.
கீழ்ப்படி.
ஒட்டுமொத்த சபையில இருக்கிற பிரச்சனையே, விசுவாசிகள் இருக்கிற பிரச்சனை, குடும்பங்கள்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் என்னது? கீழ்ப்படியல. என்ன படியல? கீழ்ப்படியாமையினாலே வரக்கூடிய பிரச்சனை தான் ஆசீர்வாதத்துக்கு சீர்கேடு. கர்த்தர் சொன்ன ஆசீர்வாதம் நமக்கு நடக்கவே மாட்டுது. கர்த்தர் சொன்ன ஆரோக்கியமான வசனங்களை நம்ம என்ன பண்ணல, பெற்றுக்கொள்ள முடியலைன்னா நம்ம என்ன பண்ணல, கீழ்ப்படியல. இன்னைக்கு சபை கீழ்ப்படியாமல் போனதுனால கர்த்தருடைய கிரியையை நம்மளால பார்க்க முடியல. நீங்க என்ன நினைச்சாலும் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சபை கர்த்தருக்கு நேராய் கீழ்ப்படியாமல் போனது. கர்த்தருக்கு நேராக என்ன பண்ணல, கீழ்ப்படியாமல் சபை இன்னைக்கு போயிடுச்சுங்கிறது தான் ரொம்ப முக்கியமே.